Villupuram மாவட்டம் மரக்காணம் அருகே சிறப்பு சலுகை விலையில் பொருட்களை விற்பனை செய்வதாக கூறி நூதன முறையில் பெண்களிடம் கும்பல் ஒன்று மோசடியில் ஈடுபட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆசை வார்த்தை கூறி பல லட்ச ரூபாய் மோசடியில் ஈடுபட்டவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மோசடியில் ஈடுபட்ட கும்பல் சிக்கியது எப்படி என்பது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
மோசடிகள் எப்படியெல்லாம் நடக்கிறது என்பது பற்றி நாள்தோறும் செய்திகள் வெளிவந்து கொண்டிருந்தாலும் ஆசை யாரைதான் விட்டு வைத்தது என்பதற்கு சான்றாக மற்றொரு நூதன சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. தள்ளுபடி விலை கொலுசுக்கு ஆசைப்பட்ட மக்கள் தாங்கள் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்ததால் மோசடி கும்பல் பிடிபட்டிருக்கிறது. தென்காசி, சேலம், கோவில்பட்டி ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த மணிகண்டன், உதயசூரியன், தினேஷ், முத்துக்குமார், சண்முக நகுலன், வனராஜன், மோகன்ராஜ், உதயகுமார், முத்துமாரியப்பன், கோபி ஆகிய பத்து பேர் நண்பர்கள் ஆவர். இவர்கள் தள்ளுபடி விலையில் கேஸ் ஸ்டவ், மிக்சி உள்ளிட்ட வீட்டு உபயோகப் பொருட்களை விற்பனை செய்து பல்வேறு இடங்களில் பெண்களிடம் மோசடி செய்து வந்துள்ளனர். கடந்த வாரம் இவர்கள் புதுச்சேரியை ஒட்டிய தமிழக பகுதியான பெரிய முதலியார் சாவடியில் உள்ள ஒரு தனியார் தங்கும் விடுதியில் தங்கியுள்ளனர். அங்கிருந்து அவர்களுக்கு சொந்தமான ஆம்னி வேன் மற்றும் இருசக்கர வாகனங்களில் வீட்டு உபயோகப் பொருட்களை கிராமங்களுக்கு எடுத்து சென்று அங்குள்ள பெண்களிடம் சலுகை விலையில் விற்பதாக கூறியுள்ளனர். தாங்கள் வைத்துள்ள பொருட்களின் மொத்த விலை பத்தாயிரத்து எழுநூறு ரூபாய் என்றும், ஆனால் தாங்கள் வழங்கும் கூப்பனில் உள்ள வட்டமிட்ட பகுதியில் எண்கள் இருந்தால் அது அதிர்ஷ்ட கூப்பன்கள் என்றும் அவர்கள் கூறியுள்ளனர். அந்த அதிர்ஷ்ட கூப்பன் வந்தவர்களுக்கு பத்தாயிரத்து எழுநூறு ரூபாய் மதிப்புள்ள பொருள் ஆறாயிரத்து எழுநூறு ரூபாய்க்கு சலுகை விலையில் வழங்கப்படும் என்று அவர்கள் ஆசை காண்பித்துள்ளனர். இதை கூறி மரக்காணம் அருகே செட்டிக்குப்பம் கிராமத்தில் அந்த கும்பல் பொருட்களை விற்பனை செய்துள்ளது. கும்பல் கூறியது போல் அதிர்ஷ்ட கூப்பன் இருந்தவர்கள் ஆறாயிரத்து எழுநூறு ரூபாய்க்கு பொருட்களை வாங்கி சென்றுள்ளனர். அதில் சிலர் பொருட்களை பிரித்து பார்த்தபோது உள்ளே ஒரு ஜோடி கொலுசு இருந்துள்ளது. தங்களுடைய நிறுவனத்தின் உரிமையாளர் பெண்ணுக்கு இந்த மாதம் பிறந்த நாளுக்காக ஒரு சில பொருட்களில் மட்டும் வெள்ளி கொலுசு வைக்கப்பட்டிருக்கும், இதற்காக பணம் தர வேண்டாம் என்று அந்த கும்பல் கூறியுள்ளது. இதனை கேள்விப்பட்ட பெண்கள் போட்டி போட்டுக்கொண்டு தள்ளுபடி என கூறப்பட்டு விற்கப்பட்ட பொருட்களை வாங்கி சென்றுள்ளனர். அப்படி வாங்கிய அனைத்து பொருட்களிலுமே கொலுசு இருந்துள்ளது. இதில் சிலருக்கு சந்தேகம் ஏற்படவே கடைக்கு கொலுசை எடுத்து சென்று சோதனை செய்துள்ளனர். அதில் கொலுசுகள் அனைத்துமே பித்தளை என்பது தெரிய வந்ததை அடுத்து உடனடியாக அவர்கள் மரக்காணம் காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்துள்ளனர். இதனையடுத்து Marakkanam police inspector Bharaninathan, sub inspector Diwakar, Rajaram மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று மோசடி செய்து பொருட்களை விற்றவர்களை கைது செய்து அவர்கள் பயன்படுத்திய வேன், இரண்டு இருசக்கர வாகனங்கள், இருபது ஜோடிக்கும் மேற்பட்ட போலி கொலுசுகள், மிக்சி, கேஸ் ஸ்டவ் உள்ளிட்ட பொருட்களை பறிமுதல் செய்தனர். இதனைத் தொடர்ந்து இந்த பத்து பேர் மீது வழக்கு பதிவு செய்து மேற்கொண்டு விசாரணை நடத்தி வருகின்றனர். சலுகை விலையில் பொருட்களை விற்பனை செய்வதாக ஆசை வார்த்தை கூறி மோசடி செய்த கும்பல் கைது செய்யப்பட்ட சம்பவம் விழுப்புரம் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.